ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் ஸ்ரீ சாய் சோலார் பவர். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் கருமந்துறையில். இது வந்து ஏழாவது சைட் நமக்கு. ஸோ இதோட டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 30,500 ரூபா. ஸோ பேனல் பார்த்தீங்கன்னா 275 வாட்ஸில் டாப்கான் டெக்னாலஜி பேனல். ஸோ இது சுத்தமான வில்லேஜ் ஏரியா. சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டுக்குமே கிடையாது. கரண்ட் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போனால் தான் கரண்ட் இருக்குது. ஸோ அப்படின்ற போது நமக்கு வந்து சோலார் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ சூரியன் வெளிச்சம் இருந்தால் மட்டும் போதும், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி சார்ஜ் பண்ணும். ஸோ பேனல் பார்த்திங்கன்னா 275 watts Topcon technology UTL. இது யூடிஎலோடது 20 ஆம்ஸ் சார்ஜர் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிஎம்டபிள்யூ கண்ட்ரோலர் தான், ஓகேங்களா? ஸோ பேஸ்ட் ஆன் இந்த கஸ்டமருக்கு வந்து பிஎம்டபிள்யூ போடுறதுக்கான காரணம் வந்து பெருசாக வந்து அமௌண்ட் வந்து அவங்களுக்கு செலவு பண்ண வேண்டாம் இப்போ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ன்றதுனால நம்ம வந்து பிஎம்டபிள்யூ பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லைனா எம்பிபிடி தான் மேக்ஸிமம் ப்ரொவைட் பண்ணுறோம். மேக்ஸிமம் ரெஃபரபுளும் எம்பிபிடி தான். ஸோ பேட்டரி வந்து 160 AH சக்தி பிராண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சோலாருக்கு நல்லா அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஸோ கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா 12 volt to 220 volt Ventura brand. So நல்லா குவாலிட்டியாக இருக்கும் அந்த கண்ட்ரோலரும். பல்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 வாட்ஸில் ஒன்றும், 9 வாட்ஸில் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு லைட் போட்டு கொடுத்துருக்கோம். பின்னாடி வந்து மாட்டு கொட்டகை இருக்குது. ஸோ அதுக்கும் சேர்த்தி பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வெளியே ஸ்ட்ரீட் லைட் ஒன்று போட்டிருக்கோம். அது வந்து 18 வாட்டு 12 வோல்ட்டு. எல்லாமே உங்களுக்கு 12 வோல்ட்டில் தான் ஒர்க் ஆகும். டிவி மட்டும் பார்த்தீங்கன்னா 12 volt to 220 volt converter வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பேஸ்ட் ஆன் ஒயரிங் ஃபுல்லாக நாங்களே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.